Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலியமாக பார்த்துடலாம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேதி வந்து ஒன்பதாம் நாள், அதாவது ஜனவரி மாதத்துடைய ஒன்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு மார்கழி மாதத்துடைய கடைசி நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்து வரக்கூடிய ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன இன்றைய செவ்வாய்க்கிழமை சக்தி வாய்ந்த நாள்னு கேட்குறீங்களா? இன்றைய செவ்வாய்க்கிழமை மாத பிரதோஷமானது வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாத சிவராத்திரி வந்திருக்கு. இந்த ஒரே நாளில் மாத பிரதோஷமும் மாத சிவராத்திரியும் வந்திருக்கிறது ரொம்பவே விசேஷமான நாளாக கருதப்படுது. ஸோ இந்த விசேஷமான சக்தி வாய்ந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய அந்த முக்கியமான பரிகாரங்கள் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைய செவ்வாய்க்கிழமை என்ன வந்து நாம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பரிகாரங்களை இன்றைய ஒரு நாள் வந்து செய்திடுங்க. வாங்க, செவ்வாய்க்கிழமை வந்திருக்கக்கூடிய பிரதோஷத்துக்கு உண்டான பரிகாரம் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். பொதுவாக தீராத கடனும் காணாமல் போகிறதுக்கு இது மாதிரி செவ்வாய்க்கிழமை இன்றைய இந்த நாளில் இதை மட்டும் செய்யுங்க. ஆன்மீக கூறக்கூடிய இந்த ரகசியத்தை இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஆன்மீகத்தில் நிறைய ரகசியங்கள் வந்து இருக்குது. அந்த ரகசியங்களுக்கு நாம் ஏற்ப நாம் ஒவ்வொரு விஷயங்களும் செய்தாவே நமக்கான பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாழ்க்கையில் பெற்றிட முடியும். அதில் தீராத கடனும் காணாமல் போகிறதுக்கு இன்றைய செவ்வாய்க்கிழமை இதை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன செய்யணும், எப்படி செய்யணும், அதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத எல்லாம் இப்போ நான் விளக்கமாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கடன் பிரச்சனை என்பது ஒருவருடைய உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய அளவிற்கு தள்ளிவிடுகிறது. பிறவி பெருங்கடன் என்று முன்னோர்கள் சொல்வார்கள். நம்மளுடைய பிறவியே ஒரு கடன் என்று தான் சொல்லணும். ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு காரணத்திற்காக கடன் வாங்கிக்கிட்டே இருப்போம். அந்த கடனை திருப்ப செலுத்த முடியாமல் திணறி போய் விடுவது நிறைய பேருக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட என்னெல்லாம் பரிகாரம் செய்யலாம் என்பது நிறைய நாம் பார்த்துருப்போம். ஆனால் என்ன பரிகாரங்கள் செய்தாலும் அதுக்கு ஒரு சிலருக்கு உடனடியாக பலன் கிடைச்சிருக்காது. அந்த மாதிரி பலன் கிடைக்காம தவிக்கிறவங்க இந்த மாதிரி வரக்கூடிய இந்த பிரதோஷ சிவராத்திரி நாளில் நம்ம பரிகாரம் செய்தால் உடனடியாக நமக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு தடைகளாக இருந்தாலும் அந்த தடைகள் நீங்கி நமக்கான பலனானது கிடைத்துவிடும். பொதுவாக சம்பாதிக்கக்கூடிய பணம் குடும்ப செலவிற்கு போதுமானதாக இல்லாத பொழுது, தவிர்க்க முடியாத சில நெருக்கடியான சூழல் வரும்பொழுதுதான் கடன் வாங்க வேண்டிய நிலைமைக்கு நிறைய பேர் தள்ளப்படுறோம். ஆனால் இந்த கடனை உடனே திருப்பி செலுத்த முடியாமல் உடனே நிறைய பிரச்சனைகளில் மாட்டியும் கொள்கிறோம். ஃபஸ்ட் டைம் கடன் வாங்கினாலும் சரி, இல்லை எத்தனை டைம் கடன் வாங்கினாலும் சரி, இந்த மாதிரி பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்வது நிறைய பேர் நாம் இருக்கிறோம். கடன் வாங்கிறதுக்கு முன்னாடி கடன் வாங்குறத பற்றி யோசித்தாலே நம் கடன் வாங்குவதிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். ஆன்மீக ரீதியாக நம்ம பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த பாயிண்ட்டை ஞாபகம் வச்சுக்கணும். அதே போல் ஆடம்பர தேவைக்காக கடன் எப்போதுமே வந்து வாங்கக்கூடாது. நமக்கு தேவை இருக்கக்கூடிய பட்சத்தில், அதுவும் தேவையான தேவையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கடன் வாங்கி அந்த தேவைக்காக நாம் செலவு பண்ணலாம். அதுக்காக ஆடம்பர தேவைக்காகலாம் நம்ம செலவு பண்ணும் அப்படின்ட்டு கடன் வாங்க ஆரம்பித்தா வாழ்க்கை அப்போ கடன்லேயே போய் முடியும். அடைக்க முடியும் என்றால் மட்டுமே அவசிய தேவைக்கு கடன் வாங்க வேண்டும். இல்லைனா கடன் வாங்குறதே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அறவே தவிர்க்கணும். நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கக்கூடிய பல பரிகாரங்களில் ஒன்று தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ சிவராத்திரி, பிரதோஷம் இதெல்லாம் சிவனாருக்குரிய நாள். எல்லாத்துக்குமே வந்து தலைவனாக இருக்கக்கூடிய சிவனை சரணடைஞ்சாலே பாது பிரச்சனை நமக்கு வாழ்க்கையில் தீர்ந்துடும். அதனால தான் சிவன் கோவிலில் இந்த பிரதோஷ பூஜையில் கலந்து கொள்வது ரொம்ப முக்கியம் என்று அறிவுறுத்தப்படுது. நம்மள நிறைய பேர் பிரதோஷ பூஜையை சாதாரண ஒரு பூஜையாக நினைக்கிறோம். ஆனால் பிரதோஷ பூஜை சாதாரணமாக வரக்கூடிய ஒரு பூஜை கிடையாது. ரொம்பவே ஸ்பெஷலான சக்தி வாய்ந்த ஒரு நாளுடைய பூஜை என்று தான் சொல்லப்படுது. ஆன்மீகத்திலையும் சாஸ்திரத்திலையும் சொல்லப்படுது. அந்த சொல்லப்படுவதற்கேற்ப நாம் இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரம் தான் நம்மளுக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள்ல இருந்து தீர்த்து வைக்கும். இன்றைய நாள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நான் விளக்கமாக ஷேர் பண்ணுறேன். அதை அப்படியே வந்து செய்திடுங்க. அவசிய தேவைக்காக நாம் கடன் வாங்குறதா இருந்தால் அந்த கடன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திங்கக்கிழமை வாங்கலாம், மற்ற நாட்களில் வாங்கக்கூடாது. அதே போல் நீங்கள் இப்போ கடன் அடைக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா கடன் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை இன்று செவ்வாய்க்கிழமை திருப்பி கொடுத்து பாருங்க. அப்படி நீங்கள் ஒரு பங்கு கடனை நீங்கள் இன்றைய நாள் அடைச்சாலும் மொத்த கடனும் அடைச்ச மாதிரியான ஒரு திருப்தி ஏற்படும். அதை விட அடுத்து வரக்கூடிய சில நாட்கள்லேயே மொத்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். அதனால் கடன் வாங்கினவங்க கடனை வந்து இன்றைய நாள் ஒரு ரூபாவாவது திருப்பி செலுத்துங்க. கடன் பிரச்சனையிலிருந்து அடைபட வேண்டும் என்றால் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ருண விமோச்சனரை வழிபாடு செய்யணும். அது யாருன்னு கேட்குறீங்களா? சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய பைரவர் தான். சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய பைரவரை இன்றைய நாள் வழிபாடு செய்தீங்கன்னா கடன் பிரச்சனை உங்களுக்கு தீரும். இன்றைய நாள் பைரவருடைய சன்னதிநானத்தில் இருபத்தி ஏழு மிளகுகளை ஒரு சிறிய வெள்ளை துணியில வைத்து மூட்டையாக ஃபர்ஸ்ட் கட்டிக்கொள்ள வேண்டும். மூட்டையாக கட்டின அந்த மிளகு இதை வந்து நல்லெண்ணெயில் நல்லா ஊறுற மாதிரி ஊற வச்சிடணும். ஊற வச்சதுக்கு பின்னாடி ஒரு அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி அதில் இந்த ஊற வைத்த மிளகு மூட்டையை நனைத்து வைத்ததை அப்படியே வைத்துடணும் அந்த விளக்குல, அதாவது நல்லெண்ணெய் ஊற்றின அந்த விளக்குல. ஸோ நனைத்து வைத்ததுக்கு பின்னாடி அந்த விளக்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் ஏற்ற வேண்டும். பைரவருக்கு இந்த பரிகாரத்தை செவ்வாயான இன்றைய நாள் நீங்கள் செய்து வரக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு தொல்லைகள் கொடுக்கக்கூடிய கடன் பிரச்சனை விரைவில் தீர்ந்து மனதிற்கு மகிழ்ச்சி கிடைக்கும். தீபம் ஏற்றும் போதே கடன் தீர மனதார பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த தீபம் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரதோஷ வேளையில சிவன் கோவிலில் ஏற்றணும். பிரதோஷ வேலை இன்றைய நாள் நாலரையிலிருந்து ஆறரை அந்த நேரத்தில் சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய ஈசான்ய மூலையில் பைரவர் இருப்பார்ல, அந்த பைரவர் சன்னிதானத்துக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை இன்றைய நாள் செய்யுங்க. இன்றைய நாள் இதை செய்யும்போது நிச்சயமாக கடன் உங்களுக்கு அடைபட்டே தீரும். அதே போல் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து இன்றைய நாள் இன்னும் ஒரு பரிகாரம் கூட செய்யலாம். கடன் பிரச்சனை தீர இன்றைய செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் பரிகாரம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. செவ்வாய்க்கிழமை இன்றைய நாள் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை செவ்வாய் ஹோரை இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோ பார்க்கும்போது அந்த நேரம் முடிஞ்சிருக்கும். இதுக்கப்புறம் இந்த நேரம் இன்றைய நாள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு மணி வரை இருக்குது. அதே போல் இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரையும் இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் இனி நீங்கள் நான் சொல்லக்கூடிய இதை வந்து செய்யுங்க. உங்கள் வீட்டு பூஜை அறை இருக்குல்ல, உங்கள் வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமியையும் குலதெய்வத்தையும் நினைத்து அவங்க ரெண்டு பேருக்காகவும் தீபம் ஏற்றி வைத்து விடுங்க. அதன் பின்பு மூன்று கைப்பிடி அளவு கல்லுப்பு தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. புதிய கல்லுப்பு பேக்கெட் வாங்குற அந்த மாதிரி இருக்கிறது மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது புதிய கல்லுப்பு பேக்கெட் வாங்கி அதுலேருந்தும் மூன்று கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்துக்கொள்ளலாம். இல்லை வீட்டில் சமையலுக்கு ஆல்ரெடி பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பும் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ எடுத்ததுக்கு பின்னாடி பூஜையில் அமர்ந்து ஒரு மஞ்சள் நிற துணியில் மூன்று முறை உங்களுடைய உள்ளங்கையில் நிரம்ப கல்லுப்பு எடுத்திருப்பீங்களே, அந்த கல்லுப்பை கிண்ணத்திலிருந்து எடுத்து அந்த மஞ்சள் துணியில் வைக்க வேண்டும். மூன்று கைப்பிடி கல்லுப்பு உங்கள் கைகளால் எடுக்கும்போது கடன் சுமை கரைந்து போக வேண்டும், பணப்பிரச்சனை தீர வேண்டும். இவ்வாறாக நீங்கள் எடுத்து வைக்கும்போது மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளணும். அந்த மஞ்சள் துணியில் உப்பை வைத்து ஒரு முடிச்சை போட்டு கட்டி அந்த முடிச்ச மகாலட்சுமி தாயாருடைய பாதங்களில் வைத்து விட வேண்டும். இன்றைக்கி நீங்கள் வைத்தீங்கன்னா ஒரு வாரம் வர அப்படியே இருக்கணும். ஒரு வாரம் கழித்து அந்த கல்லுப்பை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்திருக்கிறது ரொம்ப முக்கியம். மறுவாரம் வரக்கூடிய இதே செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய இந்த கல்லுப்பை எடுத்து சுத்தமான தண்ணீரில் போட்டு கரைக்க வேண்டும். குறிப்பாக மஞ்சள் துணியில் கட்டி இருக்கக்கூடிய கல்லுப்பு உங்களுடைய உள்ளங்கைகளால் எடுத்து மூன்று முறை தண்ணீரில் போட்டு உங்கள் கடன் கரைய வேண்டும் என்று சொல்லி கொண்டு கரைக்கணும். உப்பை கரைத்து இந்த தண்ணீரை கால்படாத இடத்துல விட்டு விடணும். இந்த பரிகாரத்தை இன்றைய பிரதோஷ நாளில் செய்தால் எவ்வளவு பெரிய கடனும் தண்ணீரில் கரைந்து உப்பு போல சீக்கிரம் கரைந்து போகும் என்று சொல்லப்படுது. ஆக மொத்தம் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யறதுக்கு உகந்த நாளாக வந்திருக்கு. ஸோ இந்த நாளை மிஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லி நான் கண்டிப்பாக நம்புகிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோ வந்து நிறைய பேருக்கு கடன் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா பரிகாரத்தை தெளிவாக இன்றைய நாள் மாலைக்குள்ளே செய்திடுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இதே பரிகாரத்தை தெரிஞ்சு அவங்களும் கடன் தொல்லையிலேருந்து விடுபடணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த தாள்களை வந்து சொல்லுங்கள். இல்லைனா இந்த வீடியோ லைக் பண்ணி அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து அவங்க இன்றைய நாள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்து சிவனுடைய அருளால் கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.